அடுத்ததா ஆன்மாவினுடைய நான்காவது நிலை அப்படிங்கிறது அநாகத சக்கரா அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அநாகத சக்கரா அப்படிங்கிறது நம்மளுடைய இந்த நெஞ்சுக்குழியில இருக்கு. இதை என்ன சொல்லுவாங்கன்னா இதய சக்கரான்னு சொல்லுவாங்க, ஹார்ட் சக்கரா அப்படின்னு சொல்லுவாங்க. இது என்ன வர்ணம்? இதுக்கு பச்சை. சரிங்களா? இப்ப நம்ம மணிப்பூரகத்துக்கு என்ன பண்ணோம்? மஞ்சள் நிறம் சொன்னோம். சரிங்களா? அதுவே இதுக்கு என்ன சொல்லியிருக்கிறோம்? நம்மளுடைய சுவாதிஷ்டானத்துக்கு ஆரஞ்சு, அதுக்கு இதுக்கு என்ன சொன்னோம்? சிவப்பு சொன்னோம் இல்லையா? இப்ப இந்த வர்ணத்தை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இதுக்கு வந்து பச்சை நிறம். இதற்கான மந்திரம் யா அப்படிங்கிற இந்த மந்திரம் யாம் யாங் அப்படின்னு முடிக்கும். இது இதயம்தான். இதயத்தை பலமாக வைத்திருக்கும். இதனுடைய தன்மை என்ன அப்படின்னா அன்பு, இரக்கம், ஆஹ் கருணை, பொதுநலம். எப்போ ஒருத்தருக்கு இந்த சக்கரா ஆக்டிவேட் ஆகுதோ அப்ப அவங்க இதுவாக மாற ஆரம்பிச்சிருவாங்க. இப்போ இதுவரையும் மணிப்பூரகம் வரையும் டீஃபால்ட்டா எல்லாருக்குமே இதா இருக்கும், ஆக்டிவேட்டா இருந்துட்டு இருக்கும். அதுலயே அவங்க இருந்துட்டு இருப்பாங்க. அதுல ஏதாவது ஒழுங்கா செயல்படலைன்னா அந்த பிரச்சனைகளை அவங்க சந்திச்சுட்டு இருப்பாங்க. அப்ப முழுமையாவே அது ஓரளவு அந்த இயக்கத்துலதான் இருந்துட்டு இருக்கும். அப்படி இருந்துட்டு இருக்கிறவங்க தன்னுடையது தான் சொந்தம் அப்படின்னு நினைச்சிட்டே இருக்கிறவங்கள்ட்ட என்னைக்கு அந்த ஆன்மாட்ட வந்து பொதுநலம் சார்ந்த ஒரு விஷயத்துக்குள்ள போறாங்களோ, அடுத்தவங்களுடைய நிலைக்காக வருத்தம் படுறாங்களோ, மற்றவங்களுக்காக ஏ கருணைப்படுறாங்களோ, ஐயோ இவங்களுக்கு இப்படி நடந்துருச்சு, இப்படி நடந்திருக்க கூடாது, அவங்களுக்கு இப்படி நடக்கணும் அப்படின்னு அந்த எண்ணம் உருவாகி உருவாகுது அப்படின்னா இந்த மணிப்புரகாவிலேருந்து அவங்க அநாகதா கொஞ்சமாக உள்ள நுழையிறாங்க, என்ட்ரன்ஸ் ஆகுறாங்க, ஆக்டிவேட் ஆகுறாங்க. அப்படி ஆக்டிவேட் ஆக போறப்பதான் மற்றவங்களை பத்திய கவலையும் மற்றவங்களும் நல்லா இருக்கணுங்கிற எண்ணமும் அவங்களுக்குள்ள வர ஆரம்பிக்கும். அப்ப எங்கேயாவது ஒரு உயிர் வந்து கஷ்டப்படுது, சங்கடப்படுது அப்படின்னா அவங்களால பார்க்க முடியாது. அவங்க அது மேல ஒரு ஆஹ் இரக்கம் வரும், அவங்க மே அது மேல அன்பு, அன்கண்டிஷனலா love எப்போ வரும் அப்படின்னா இந்த அநாகத சக்கரா வந்து முழுமை பெறுதோ, எப்போ வந்து முழு ஆக்டிவேட் ஆகுதோ, முழுசா வளர்ச்சி பெறுதோ, அப்ப அவங்க முழு எந்த எல்லாத்து மேலையும் அந்த அன்பு அவங்களுக்கு செலுத்த ஆரம்பிச்சிருவாங்க. இப்போ பார்க்குவாங்க சில விஷயங்கள். இதுலயும் வந்து இப்ப வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய குடும்பம், தன்னுடைய உறவுகள், தனக்கு தெரிஞ்சவங்களை மட்டும்தான் அவங்க செலுத்துறாங்கன்னா அந்த மணிப்பூரகத்தோட நிக்குதுன்னு அர்த்தம். அது எதுக்காகனா தன் தன்னை சார்ந்தது, தன்னுடையதுங்கிறதுனால அங்க அன்பு இருக்குது. அது அன்பு கிடையாது, அது அன்பு ஆக்டிவேட்ல இல்லை, அங்க மணிப்பூரகம் தான் இருக்குது. அதனாலதான் அது சுயநலத்தோட இருக்குது. தன்னுடைய குழந்தை, தன்னுடைய பிள்ளை, தன்னுடைய உறவுகள் அப்படின்னு இருக்குது. அது என்ன காரணம்னா சுயநலத்தினுடைய வெளிப்பாட்டுல தன்னை சார்ந்தது மட்டும் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறது அந்த மணிப்பூரகத்தோட நின்று போயிடுது. சரிங்களா? எப்ப வந்து அவங்க எதுவும் பண்ணலைன்னாலும் என்னவா இல்லைனாலும் அதெல்லாம் மற்றவங்களும் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைச்சு அடுத்த நிலை வருது இல்லையா? நமக்கு சம்பந்தமே இல்லாம யாரோ ஒருத்தர் மேல கூட அவருக்காக நம்ம அன்பு செலுத்துறோம்ல, அந்த நிலை வரும் பொழுது நீங்க உங்களுடைய நான்காவது சக்கரா அநாகத சக்கரா வந்து ஆக்டிவேட் ஆகுது, அது ஸ்டார்ட் ஆகுது. அப்பதான் உங்களுடைய அப்பதான் நீங்க அந்த உண்மையிலுமே நீங்க ஒவ்வொரு சக்கராவை கடந்து போறீங்கன்னா, நம்ம தியானம் பண்றப்ப எல்லாத்தையும் கடந்து போயிடுவோம்.
அது சும்மா டக்கு டக்குன்னு நினைச்சிட்டு போயிடலாம். ஆனா உண்மையிலேயே அது எப்ப ஆக்டிவேட் ஆகுதுன்னா, இந்தந்த உணர்வுகள்ல நீங்க ஜெயிச்சு ஒவ்வொன்னையும் முழுமை பெற்று எல்லாத்துலயும் முழுமை பெற்று எப்ப அடுத்து இதுக்கு வர்றீங்களோ, இதை எப்ப முழுமை பெறுறீங்களோ, அப்பதான் உங்க நீங்க வந்து உயர்ந்துகிட்டே இருக்கிறீங்க, உங்களுடைய ஆன்மா உயர்ந்துகிட்டே இருக்குன்னு அர்த்தம். இப்போ கல்லுலேருந்து ஆரம்பிச்சு இப்ப இதுவரை வந்துட்டோம் நம்ம. மனிதர்களுக்கு வந்து இந்த மனிதன்லேருந்து அடுத்த நிலை போறதுங்கிறது இறைவன் தான். நம்ம நேரா அந்த இறைவனை தான் அடைய போறோம். அப்படி இறைவனை அடையறதுக்கு நிறைய பேர் இந்த இடத்துல வந்துட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த சுயநலத்தோட வாழ்றாங்கல்ல, இவங்க கடைசி வரைக்குமே இந்த பொது நலத்துக்குள்ளேயே போகாம இருந்துடுறாங்கன்னு வச்சுக்கோங்க. அப்ப என்ன ஆகும் அப்படின்னா, இந்த பிறப்பிலேயே மாட்டிக்குவாங்க. திரும்ப பிறந்து இறந்து பிறந்து இறந்து இப்படியா பல பிறவிகள் எடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. அவங்க ஒரு சுயநலத்தோட வாழ்வாங்க, தன்னுடைய குடும்பம் தன்னுடைய குழந்தைகள் அப்படின்னு வாழ ஆரம்பிச்சிருவாங்க. அப்படி வாழ ஆரம்பிச்சா வேற வழியே இல்லை, என்ன ஆகும், அதுலயே திரும்ப திரும்ப பிறந்து பிறந்து வாழ்ந்து வாழ்ந்து என்ன ஆயிடுவாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, பல பிறவிகள் எடுத்ததுக்கு பிறகுதான் அவங்களுக்குள்ள இந்த இதுக்குள்ள என்ட்ரன்ஸே ஆக முடியும். அப்பதான் அவங்களுக்கு வந்து இப்ப என்ன ஆகும்னா, பொதுநலம் சார்ந்து அவங்க சிந்திக்க ஆரம்பிப்பாங்க. மற்றவங்களுக்காக ஓடி போய் உதவி செய்வாங்க. எதிர்பார்ப்பு இல்லாத அந்த உதவிகள்லாம் வர ஆரம்பிக்கும். அப்போ வந்துருச்சு அப்படின்னா இவங்க அடுத்த நிலையான இந்த அவங்களுடைய அநாகத சக்கரா வந்து அவங்களுக்கு ஆக்டிவேட் ஆயிடுச்சு, அது அது வந்து இப்போ வளர்ச்சி பெற போகுது அப்படிங்கிறத நம்மளால உணர முடியும். அப்ப நம்மளுடைய அநாகத சக்கரா ஆக்டிவேட் ஆகுது அப்படின்னா நீங்க முழுமையான அன்புள்ள ஒரு நபரா மாறிடுவீங்க. உங்களால பொதுநலம், அதாவது ஐம்பது பர்சன்ட் வச்சுக்கோங்க. நீங்க மனிதரா இருக்கிறப்ப ஐம்பது பர்சன்ட் தான் இருக்கிறீங்கன்னா, எப்ப ஒரு பர்சன்டேஜ் நீங்க அப்படி பொதுநலம் சார்ந்து மாறுறீங்களோ அப்போ நீங்க பாசிட்டிவான வழியில இறைவனை நோக்கிய அந்த பொலாரிட்டிஸ், அந்த அந்த முன்னேற்றத்துல நீங்க வளர ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னு அர்த்தம். அப்படி போறீங்க அப்படின்னா கண்டிப்பா அந்த வழியா நீங்க உங்களால இறைவனை அடைய முடியும். சரிங்களா? அந்த வழி, இந்த வழி வந்து நமக்கு இறைவனை அடைவதற்கான ஒரு நல்ல வழி. சில பேர் இது என்ன பண்ணுவாங்கன்னா, இது இது அந்த ஒரு பர்சன்ட் போகலைன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா அவங்க வந்து திரும்ப திரும்ப இதுக்குள்ளேயே இந்த சிக்கலுக்குள்ளேயே மாட்டிக்குவாங்க. நெகட்டிவ் வேலையே போயிட்டு இருப்பாங்க. அப்படி நெகட்டிவ் வேலையே போய் யாராவது இறைவனை அடைய முடியுமானா, அவங்க அது கிட்டத்தட்ட தொண்ணூறு பர்சன்டேஜ் தொண்ணூத்தஞ்சு பர்சன்டேஜ் மோசமான ஆளாவே போய் தொண்ணூத்தஞ்சு பர்சன்டேஜ் வரையும் மோசமான ஆளாவே போனதுக்கு பிறகு அப்பதான் அவங்களுக்கு கண்ணு திறக்கும் கடைசி கட்டத்துல. ஆஹா அப்படின்னு சொல்லிட்டு எப்போ திறக்குதோ அப்ப அதுக்கு முறை அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, திரும்ப அவங்க அந்த விஷயத்தெல்லாம் அனுபவிச்சு எல்லாம் கஷ்டப்பட்டு அதுக்கப்புறமா என்ன பண்ணுவாங்க, அந்த இது மாதிரி நெகட்டிவ்ல போய் யாரும் இறைவனை அடைந்தது இல்லை, ரொம்ப ஒரு சிலர் தான் சொல்றாங்க. சரிங்களா? அதை நான் சொல்லியிருக்கேன் இடையில கூட. அப்ப அதனால இந்த மாதிரியான தன்மை இதுக்கெல்லாம் இதெல்லாம் எங்கெங்க இந்த மாதிரிக்கான இது நீங்களே நான் சொன்ன விஷயங்கள் எடுத்து பார்த்துக்கோங்க. நம்மளுடைய புராணங்கள் எல்லாம் இந்த விஷயங்களை வந்து சொல்லியிருக்கிறாங்க. இந்த சக்கராசை பத்தி சொல்லியிருக்கிறாங்க, இதனுடைய தன்மைகளை பத்தியும் சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அதே மாதிரி இந்த லாஸ் ஒன் அப்படிங்கிற ஒரு புக்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த ஹிப்னாட்டிசத்தை பத்தி அவங்க எழுதியிருக்காங்க இல்லையா, ஒவ்வொரு ஆன்மாவோட பேசியிருக்காங்க இல்லையா, அதுல இந்த விஷயங்களை எல்லாம் கண்டுபிடிச்சிருக்காங்க.
இந்த மாதிரி இதற்கான தனி ஆராய்ச்சியில இதற்கான விஷயங்கள்ல அவங்க இதை கண்டுபிடிச்சிருக்காங்க. அதே மாதிரி நிறைய புக்கு அந்த இதுல இருக்குது, சரிங்களா? அதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா இப்படிதான் இந்த ஆன்மாக்கள் வளர்ச்சி பெற்றிருக்கு. அதனால நீங்க இனிமே ஏதாவது ஒரு கல்லை கையில எடுத்தீங்கன்னா கூட அதுக்குள்ள உயிர் இருக்கு, ஜீவன் இருக்குங்கிறத உணருங்க. ஏன் நன்றி உணர்வு கல்லை கைக்குள்ள எடுத்து வச்சு நீங்க அதை மதிக்க ஆரம்பிச்சீங்க அப்படின்னா, எப்ப வந்து அந்த மாதிரியான விஷயங்களை நீங்க வேல்யூ பண்றீங்களோ அதுக்கு நீங்க முக்தி கொடுக்குறீங்க, அதுக்கு நல்லது பண்றீங்க. அப்ப அதுக்கு நீங்க நல்லது பண்றதுனால உண்மையான அன்பு காட்டுறீங்க. அப்ப உங்களுடைய ஐம்பத்தி ஒரு பர்சன்ட்டுக்குள்ள நீங்க போறீங்க. உங்களுடைய மணிப்பூரகத்திலிருந்து உங்களுடைய அநாகதத்தை நோக்கி நீங்க போறீங்க. ஒரு செடி மரத்தை பார்த்து நீங்க வணங்குறீங்க, அந்த மரத்தை வந்து வணங்குறீங்க, அது மேல அன்பு காட்டுறீங்க, அது கூட போய் இப்படி சாஞ்சிட்டு அதுகிட்ட பேசுறீங்க அப்படின்னா அதுக்கிட்ட அந்த ஆன்மா கூட நீங்க ரிலேஷன்ஷிப் வச்சிருக்கீங்க. அந்த ஆன்மாவை நீங்க வந்து வேல்யூ பண்றீங்க. அப்ப அந்த ஆன்மா சந்தோஷப்படும், மகிழ்ச்சி அடையும். அப்ப அதுக்கு நீங்க மகிழ்ச்சி கொடுக்கறதுனால நீங்களும் மகிழ்ச்சி ஆகுறீங்க. புரியுதுங்களா? அதுக்கு மகிழ்ச்சி ஆகுறீங்க. அப்ப அந்த மாதிரி ஒரு நிலையை நீங்க பண்றீங்க. அதனாலதான் இப்ப ஒரு ஒருத்தவங்க வீடு கட்டுறோம்னா நம்ம நிறைய மரங்களை, நிறைய உயிரினங்களை அழிக்கிறோம் இல்லையா? நிறைய ஆன்மாக்களுக்கு முக்தி பண்றோம். அது அது ஆக்சுவலா அந்த ஆன்மாக்களுடைய நம்மளுக்காக நம்ம நிறைய பேர் அழிச்சிருக்கோங்கிறதுனாலதான் அங்க ஒரு சில பூஜைகள்லாம் பண்ணி நம்ம அந்த பாவத்தை வந்து இது பண்றோம்னு நினைக்கிறோம். தெரியாம நடக்கிற விஷயங்கள் தான், நமக்கு தெரிகிறது இல்லை. நம்ம அந்த விஷயம் நம்ம ஏதோ நம்ம பண்ணணும்னு நினைச்சு பண்ணிடுறோம். அப்போ அதற்கான இதை கேட்கிறோம் அந்த இடத்துல. அப்ப இந்த மாதிரி இந்த எல்லா உயிர்கள்லையும் எல்லாத்துலயும் ஜீவன் இருக்குங்கிற அந்த உணர்வு உங்களுக்குள்ள வந்துருச்சு அப்படின்னா, இனிமே பார்க்கக்கூட இனி ஒரு மண்ணு தானே அப்படின்னு நீங்க நினைக்க மாட்டீங்க, இது கல்லு தானே அப்படின்னு நீங்க நினைக்க மாட்டீங்க. அதுக்குள்ளேயும் ஜீவன் இருக்கு, அது உங்களை கவனிச்சுக்கிட்டு தான் இருக்கு நிறைய. அதனாலதான் வந்து என்னன்னா ஆஹ் இதுல கூட கிருஷ்ணருடைய அவதாரத்துல கூட அந்த பர்வத மலை இருக்கு இல்லையா, கோவர்த்தன கோவர்த்தன பர்வத மலையை போய் வணங்குவாங்க. என்னது மலை பேசுமா, மலை செய்யுமா, மலை வந்து நம்மளை காப்பாத்துமா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. இல்லைங்க, இது மலை வந்து நீங்க அதை நினைச்சு பூஜை பண்ணுங்க, அது எல்லாமே பண்ணும், அது எல்லாமே செய்யும், அது என்ன செய்யுமோ அது எல்லாமே செய்யும் அப்படின்னு அவர் சொல்லுவாரு. அந்த மாதிரி அந்த பூஜை பண்ணப்போ அந்த அந்த இடத்துல வந்து நிறைய ஒரு போராட்டங்கள் நடக்கும். ஆஹ் பாத்தீங்கன்னா மழை, பெரிய வெள்ளம் வரும், மழை, இடி எல்லாமே வரும். அந்த எல்லாத்தையுமே அந்த மக்களை எல்லாத்தையுமே எது காப்பாத்தும் அப்படின்னா அந்த கோவர்த்தன மலை தான் காப்பாத்தும். ஏன்னா அந்த மலைக்கு கூட அந்த ஜீவன் இருக்கு அப்படிங்கிறத நம்முடைய புராணங்கள்ல முன்னாடியே சொல்லியிருக்காங்க. அதனாலதான் நம்ம வந்து மரங்களை வணங்கியிருக்கிறோம். ஆஹ் அது மாதிரி வந்து பாத்தீங்கன்னா பஞ்சபூத சக்திகளை நம்ம வண வணங்கியிருக்கிறோம். இந்த பஞ்சபூத சக்திகள் இல்லாம எந்த ஒரு விஷயமுமே நடக்கல, சரிங்களா? எல்லா இடத்துலயுமே அந்த பஞ்சபூத சக்திகள் இருந்திருக்குது. ஸோ அது எல்லாத்தையுமே நம்ம வணங்கியிருக்கிறோம். அப்ப இது எல்லாமே நம்ம உணர்ந்திருக்கிறோம். ஆனா நாம என்ன பண்ணிட்டோம்னா அதெல்லாம் ஒரு காலம் வளர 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 உதாசீனப்படுத்திட்டு ரொம்ப எல்லாருமே அந்த மணிப்பூரகா ரொம்ப ஆக்டிவேட் ஆயிடுச்சு. அதனால சுயநலம் சார்ந்த வாழ்க்கையை அதிகமா வாழ ஆரம்பிச்சிட்டோம். அப்ப இந்த சுயநலம் சார்ந்த வாழ்க்கையிலிருந்து அடுத்த நிலையா நம்ம போறதுதான் இந்த அநாகத சக்கரா. இந்த நிலைக்கு நம்ம எல்லாரும் வளர்ந்துருக்கிறோமா? சோ இது இது வளர்ந்து இது இது இதுக்குள்ள போய் நம்ம என்ன பண்றது, இதுக்குள்ள போகும்போது அடுத்தடுத்த நிலை. இது வரைக்கும் என்னன்னா இந்த மூணு சக்கராஸ் இருக்கிற வரை கெமிக்கல் பாடியோட நம்ம இதை வந்து கம்பேர் பண்றாங்க. சயின்ஸ்ல என்ன சொல்றாங்க, கெமிக்கல் பாடி வித் அந்த soul இருக்குது இல்லையா, இது ரெண்டும் அதுக்குள்ள இருக்குது.
எப்பயுமே soul ங்கிறது அதை மெட்டாபிசிக்கல் அப்படிம்பாங்க, நம்மளால பார்க்க முடியாத விஷயம், ஆனா உணர முடியும். பிசிக்கலா அப்படின்னா நம்ம பார்க்கிறோம், நம்மளை வந்து உடம்பா பார்க்கிறோம். அப்ப இப்படிப்பட்ட ஒரு விஷயம் எது வரையும் வருது, கெமிக்கல் பாடி எது வரையும் வரும் அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த மணிப்பூரகா வரையும். அநாகதா வரும்போது அது வந்து ரெண்டும் கலந்ததுன்னு சொல்றாங்க, அதாவது பிசிக்கலாவும் மெட்டாவும். சரிங்களா? அது என்ன ஆகுதுன்னா கெமிக்கல் அண்ட் லைட் பாடி அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கப்புறம் ஏன் லைட் பாடி அப்படின்னு சொல்றாங்கன்னா, இறைவனுடைய, நான் முன்னாடியே சொல்லியிருக்கிறேன், இறைவனுடைய நிலை அப்படிங்கிறது லைட், அவனுடைய தன்மை அப்படிங்கிறது அன்பு, கருணை. ஒரு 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 உருவம் இருக்குது, அதை அந்த அதை அதுதான் இறைவன் சொல்றோம். அந்த இறைவனுடைய உருவம் என்னையா? லைட், வெளிச்சம், ஜோதி. எல்லாரும் பண்றாங்களா? எல்லா மதத்திலையும் அதை வணங்குறாங்களா? எல்லாருமே ஜோதியை வச்சிருக்கிறாங்களா? கண்டிப்பா வச்சிருக்காங்க. நாமளும் ஜோதியை வணங்குறோம், கிறிஸ்த கிறிஸ்தவர்களும் வணங்குறாங்க, முஸ்லீம் வணங்குறாங்க, எல்லா மதத்தினரும் நீங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த ஜோதியை ஒரு இதா வணங்குவாங்க. அப்ப ஜோதிங்கிறது இறைவனுடைய வடிவம். அதனுடைய தன்மை எப்படி இருக்கும்? சுட்டுவிடுன்னு நீங்க சொல்லக்கூடாது. அதனுடைய தன்மை என்னது? அதனுடைய தன்மை அன்பும் கருணையும் அதிகமா இருக்கிறது. அப்ப அந்த அன்பும் கருணையும் தான் இறைவனுடைய தன்மை. நீங்க, நான் ஏற்கனவே சொன்னபடி பாத்தீங்களா, நீங்க ஒரு விஷயத்த அது பெறணும்னாலும் அதை பார்க்கணும்னாலும் நீங்களும் அதுவாகவே மாறணும். அதுவாகவே நீங்க மாறினா உங்களால அது எல்லாத்தையும் பார்க்கவும் முடியும், அனுபவிக்கவும் முடியும். சரிங்களா? அதுதான் முக்கியமான நிலை. இன்னைக்கு வந்து நம்ம இந்த நான்கு சக்கராஸ், இந்த நான்கு நிலைகளை மட்டும் பார்த்திருக்கிறோம். ஏன்னா நம்ம முழுமையா பார்க்கணும்னா நிறைய அந்த மெசேஜ் வரும்பொழுது கண்டிப்பா நம்ம இன்னைக்கு அந்த நேரத்துக்குள்ள முடிக்க முடியாது. ஸோ இதனுடைய தொடர்ச்சியை எப்படிங்க அநாகதத்துல இன்னும் நல்ல விஷயங்கள் இருக்குது, ஸோ இது எல்லாத்தையும் நம்ம எப்படி அடைஞ்சு அடுத்த நிலை முன்னேறது, அடுத்த நிலை போனா என்ன, அதுக்கு அடுத்த நிலையில என்ன வரும், எப்படி இந்த ஆன்மாக்களுடைய வளர்ச்சி இருக்குது. அப்ப நிறைய ஆன்மாக்கள் இந்த அளவுக்கு வந்ததுக்கு பிறகு அவருடைய ஆயுள் காலம் மனிதரை முடிஞ்சிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், திரும்ப அவர் என்ன பண்ணுவாரு, திரும்ப அடுத்து பிறப்பெடுப்பார். அப்ப அடுத்து பிறப்பெடுக்கும் போது ஓரளவு அவர் என்ன பண்ணுவார்னா இந்த சக்கராசுடைய தன்மையோட அவர் வருவார். அப்ப ஒருவேளை அவர் வந்து நான் சொல்ற இந்த அளவுக்கு வந்துட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஐம்பத்தோரு பர்சன்ட் கடந்துட்டாருன்னா அவர் மேக்சிமம் ஐந்தாவது தளத்துக்கு மேல போயிடுவார். அப்படி ஐந்தாவது தளத்துக்கு மேல போயிட்டாரு அப்படின்னா திரும்ப அவர் ஒரு பாதுகாப்பு இருக்கும், திரும்பவும் அவர் கீழ இறங்காத அளவுக்கு பாதுகாப்பு இருக்கும். இதுல பாதி தான் கடந்திருக்காங்க அப்படின்னா அஞ்சாவது தளத்துக்கு கீழே கூட போக முடியும். அவரு அதுக்கு பல பேர் இந்த மனிதரா என்ன சொல்றாங்கன்னா, இந்த பிறவியை நமக்கு வந்து கிட்டத்தட்ட வந்து ஆஹ் ஒரு அதாவது இந்த பூமியுடைய காலத்தை என்ன சொல்றாங்க, பூமிக்கே எவ்வளவு காலம் என்ன சொல்றாங்க, ஆயுள் காலம் அப்படின்னா அதுக்கு ஒரு காலம் வச்சிருக்காங்க. பூமிக்கும் அந்த ஆன்மா அந்த இதுக்கும் ஒரு காலம் இருக்குது, அது அது வரையும் தான் அது இருக்கும். அதுக்கப்புறம் தன்னை வந்து அது என்ன பண்ணுதுன்னா அடுத்த நிலைக்கு போகுது. ஒவ்வொரு பொலாரிட்டிஸ்க்கும் ஒரு ஒவ்வொரு நிலைக்கு ஒரு இதை வச்சிருக்கு. இப்ப இந்த நிலை இப்ப வந்து என்ன சொல்றாங்கன்னா, இந்த த்ரீ டி டைமென்ஷன்ல இந்த அது ஃபோர் டி டைமென்ஷன் இருக்கக்கூடிய ஆன்மாக்களை தான் இனிமே இந்த பூமியில அது வச்சுக்க போகுது. அப்போ அந்த ஆன்மாக்கள் வாழ்றதுக்கான பூமியா இது மாறிட்டு இருக்கு. இன்னும் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ள அந்த நிலைக்கு அது மாறிடும். ஒண்ணு நாம ஃபோர் டி டைமென்ஷனுக்குள்ள போயிட்டோம் அப்படின்னா நாம இங்க இருக்கலாம். அப்படி இல்லைன்னா யாரு ஃபோர் டி டைமென்ஷன்ல இருக்கிற ஆன்மாக்கள் இருக்கோ அவங்க மட்டும்தான் இங்க இருப்பாங்க.
சரிங்களா? அந்த நிலைக்கு அது பூமி தன்னை மாற்றி கொண்டிருக்கிறது, மாத்திக்கிட்டே இருக்குது அப்படின்றாங்க, மாறிக்கிட்டே இருக்குன்னு சொல்றாங்க. இப்ப ரீசெண்டா அதெல்லாம் கண்டுபிடிச்சிருக்காங்க. சரிங்களா? அதனால அந்த மாதிரியான ஒரு நிலைக்குள்ள நம்ம இப்போ இப்போ வந்து கிட்டத்தட்ட அதனாலதான் என்ன சொல்றாங்கன்னா, அந்த யுகங்கள் வரும்பொழுது இப்ப சத்யுகத்துக்குள்ள கலியுகம் முடிஞ்சு ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலயே அது முடியறதுக்கான ஸ்டார்டிங் அது ஆயிடுச்சு அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இப்ப கிரேசிங் பீரியட்ல இருக்கிறோம் நம்ம. ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ள அது என்ன கம்ப்ளீட் முடிச்சிருச்சு, அடுத்த யுகம் வருது அப்படின்னு சொல்றாங்க. அதனாலதான் இன்னைக்கு மக்களுடைய மனதுல நிறைய மாற்றங்களும் வந்துகிட்டு இருக்கு. எல்லாமே சமமாயிருக்கு. ஆஹ் அநியாயங்களும் அக்கிரமமும் அதிகமானாலும் அதுக்கு ஈக்குவலா நம்ம நல்லவர்களும் அதிகமாயிட்டே இருக்காங்க, நல்ல விஷயத்தை தேடுறவங்களும் அதிகமாயிட்டே இருக்காங்க. அப்ப அந்த மாதிரி பேலன்ஸ்டா இப்ப மாறிட்டு இருக்கு. அந்த விஷயங்களை நம்மளால பார்க்க முடியுது. ஸோ அதனால நம்மளை சுத்தி இந்த விஷயங்கள்லாம் நடக்குது அப்படின்னா நீங்க வந்து ஒன்றும் கவனிங்க, எல்லாரையும் கவனிங்க. ஓ, இந்த ஆன்மாக்கள் இப்படிப்பட்டவங்க, அப்போ அவங்க மேல உங்களுக்கு கோபம் வராது. அது ஆன்மாதான் அப்படின்னு தெரிஞ்சதுக்கு பிறகு இனிமே உங்களுக்கு கோபமே வரக்கூடாது. அப்போ உங்களுடைய நிலை நீங்க முன்னேறணும், உங்களுடைய அடுத்த சக்கரா ஆக்டிவேட் ஆகும். அந்த ஒரு நிலைக்கு நீங்க வந்துருங்க. அப்படி வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய வளர்ச்சி நல்லா இருக்கும், உங்களுடைய உங்களுடைய முன்னேற்றம் நல்லா இருக்கும். ஆஹ் இந்த வாழ்க்கையும் சந்தோஷமா இருக்கும். இப்போ வாழ்ந்துட்டு இருக்க வாழ்க்கையும் சந்தோஷமாக வாழ முடியும். ஆஹ் இதனுடைய தொடர்ச்சியை நம்ம நாளைக்கு நிகழ்வுல நம்ம பார்க்கலாம். வாழ்க அன்புடன், வளர்க நன்றி உணர்வுடன். நன்றி.